மக்காவின் துவக்க நேரம், இஸ்லாமின் ஆரம்ப நேரம், பிரச்சாரம் தடுக்கப்பட்டது, தொழுவது தடுக்கப்பட்டது, குர்ஆன் ஓதுவதும் கேட்பதும் தடுக்கப்பட்டது, மீறுவோர் அடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். அந்த சூழலில் அநியாயங்களிலே இருந்தும் தாக்குதல்களிலே இருந்தும் தப்பித்துக் கொள்ளுவதற்காக வேண்டி முஸ்லிம்களின் ஒரு குழு புறப்பட்டு அபிசீனியாவிற்கு போனது முதன் முதலாய் ரஜபு மாதத்தில்தான். ரஜபு என்ற உடன் ஹபஷாவின் ஹிஜ்ரத் எல்லாருக்கும் ஞாபகத்திற்கு வரும். உஸ்மான் ரதி அல்லாஹு அன்ஹு மனைவி ருக்கையாவோடு, சுபைர் ரதி அல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதி அல்லாஹு அன்ஹு, அபூ சலமா ரதி அல்லாஹு அன்ஹு, இவர்களெல்லாம் குடும்பம் குடும்பமாய் ஹிஜ்ரத்திற்கு பயணப்பட்டார்கள். அனுப்பி வைத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஊரிலே நீங்கள் தொழுவதற்கும் திருமறை ஓதுவதற்கும் அடிபடுகிறீர்கள், அங்கே செல்லுங்கள். ஃபஇன்ன ஃபீஹா மலிகன் லா யுதுலமு இன்தஹு அஹதுன். அங்கே ஒரு அரசர் இருக்கிறார், அவரிடத்தில் யாருக்கும் அநீதம் செய்யப்படாது, நீதியும் நேர்மையும் குடிகொள்ளுகிற இடம் அது, போங்க என்று அனுப்பி வைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போய் பல பேர் அங்கேயே தங்கிவிட்டார்கள். சில பேர் நிலைமை மக்காவிலே சரியாகிவிட்டது என்று ஒரு கருத்தை நம்பி, வதந்தியை நம்பி ஷவ்வால் மாசம் திரும்பி வந்தார்கள். ரஜபிலே போனவர்கள் பல பேர் வரவில்லை. வரவில்லை என்றால் ஏழு வருஷம் எட்டு வருஷம் கழித்து வந்தார்கள். பல்லாண்டு காலங்கள் ஹபஷாவிலேயே தங்கி குடும்பம் நடத்தி அங்கேயே இருந்தார்கள். வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஹிஜ்ரத்து நடந்தது புனித ரஜபு மாதம். ரஜபின் ரஜபினுடைய மிக ஈரமான வரலாறுகளில் ஒன்று ஹபஷாவை நோக்கிய ஹிஜ்ரத் என்பது. இரண்டாவது ரஜப் என்றவுடன் நம் நினைவுக்கு வர வேண்டியது மேராஜுடைய நிகழ்ச்சி. மேராஜ் என்றதை ஒற்றை வரியில் பெருமானாரின் விண்ணுலக பயணம் என்று சொல்லுவதை விட இந்த உம்மத்திற்கு ஐவேளை தொழுகை கடமை என்கிற ஒரு மாபெரும் பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுத்த இரவு மெஹராஜ் இரவு. அந்த மெஹராஜ் இதே மாதத்தினுடைய இறுதியிலே நடைபெறுவதால் ரஜபுக்குள்ள பெருமைகளில் ஒரு பெருமை எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணம் சென்றதும் அல்லாஹுவை சந்தித்ததும். அன்பானவர்களே, மூன்றாவது ரஜபில் ஈரமான வரலாறுகளில் இன்னமும் நினைவை விட்டு அகலாமல் நிற்கிற வரலாறு இஸ்லாமிய வரலாறு தபூக் என்கிற ஒரு போர். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுளிலே கலந்து கொண்ட கடைசி போர். வேற வார்த்தையில சொன்னா இதுபோல் கஷ்டமான போர் இல்லை என்று எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் எழுதுகிறார்கள். குர்ஆன் கூட ஒரு இடத்தில் ஃபி சாஅத்தில் உஸ்ரா, கஷ்டமான நேரத்தில் நடைபெற்ற போர் என்று சொல்லுகிறது. உண்ண உணவில்லாமல், உடுத்த உடையில்லாமல், ஏன் சரியான வாகனம் இல்லாமல் கடும் வெயிலில் பயணப்பட்டு போன தபூக்கு போன்ற ஒரு ஒரு வரலாற்றில் கடுமையான நெருக்கடிக்குள்ளான போர் எதுவும் இல்லை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போர். வாரி வாரி வள்ளல்களெல்லாம் வாரி வழங்கிய போர் அந்த போர். ஒட்டுமொத்தமாக ஒரு படைக்கு தேவையான மூன்று பங்கு செலவில் இரண்டு பங்கை ஏற்றுக்கொண்டவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. யார் யார் எவ்வளவு செலவழித்தார்கள் என்கிற பட்டியலுக்குள்ளே போனால் தபூக் போர் நீண்டுவிடும். நாம் சுருக்கமாய் முடிப்போம். பாதி வீட்டை காலி செய்து வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த போருக்குத்தான். சொத்திலே மூன்றில் இரண்டு பகுதியை கொடுத்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த போரில்தான். ஏன், நான் வீட்டில் அல்லாஹ் ரசூலை தவிர எல்லாரையும் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன் என்று சொல்லி வீட்டை காலி செய்து கொண்டு வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருக்கு முன்னாலே வைத்தது இந்த போருக்காகத்தான். இந்த தபூக்கு போர் இஸ்லாமிய வரலாற்றில் நீக்கமர நிறைந்திருக்கிற போர், தபூக்கினுடைய போரும். இன்னும் ஒன்று ரெண்டு சொல்லி நிறைவு செய்யலாம். புனித ரஜபு தனக்குள்ளே ஒளித்து வைத்திருக்கிற பெருமைக்குரிய விஷயங்களில் ஒன்று, இஸ்லாமிய வரலாற்றில் யர்மூக் என்று ஒரு யுத்தம் நடந்தது. மிகப்பெரிய யுத்தம். அல்லாஹுவின் வாள் என்று பெயர் பெற்ற ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய இள வயதில் அந்த படைக்கு தளபதியாய் பொறுப்பேற்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு யர்மூக் போரிலே, நிறைய சொல்ல வேண்டாம், சுருக்கமாய் முடிப்போம். பிரம்மாண்டமான படையை அல் ஃபத்ஹுல் அதீம் என்று வரலாறு குதிக்கிற மகத்தான வெற்றி, அதை பெற்றதன் மூலம் சிரியா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு நாடுகளின் எல்லா பகுதிகளிலும் இஸ்லாம் தன் காலை ஊன்றுவதற்கு அந்த யர்மூக் யுத்தம் தான் காரணமாக அமைந்தது என்று சொல்லுவார்கள் வரலாற்றாசிரியர்கள். இவைகளெல்லாம் ரஜபு மாதத்தினுடைய பசுமையான வரலாறுகளிலே ஒன்று. ஐந்தாவது செய்தி, ரஜபு மாதம் தனக்குள்ளே வைத்திருக்கிற பெருமைக்குரிய விஷயங்களில் சுமார் நூறு வருடங்களுக்கு மேலாக முஸ்லிம் சமுதாயத்தின் மீது இந்த உலகத்தில் திணிக்கப்பட்டு வந்த சிலுவை போர், நசாராக்களின் கை ஆரம்பத்திலே ஓங்கி கடைசியிலே துவண்டு போன நசாராக்களின் கை, இந்த சிலுவை போர்கள் முஸ்லிம் உம்மத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு தடவையும் சிலுவை போருக்கு தலைமை ஏற்று இஸ்லாமிய ஆளுமைகள் போர் செய்தார்கள். கடைசியாய் நாம் சொல்ல வருவது இதுதான், சிலுவை போர் முடிவுக்கு வருகிறது. பைத்துல் முகத்தஸ் இஸ்லாமியர்கள் வசம் வருகிறது. கைப்பற்றுவது யார்? சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமகுல்லா.
சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுகிறார்கள். நீங்கள் யோசிக்க வேண்டும், எண்பத்தி எட்டு வருஷம் பைத்துல் முகத்தஸ் பாங்கு சொல்லப்படவில்லை, எண்பத்தி எட்டு வருஷம் ஜும்மா நடக்கவில்லை, ஜமாத் நடக்கவில்லை. அப்படியே பூட்டப்பட்டு இஸ்லாமியர்களுடைய புனித சின்னத்தை தங்களுடைய ஆக்ரோஷமான கரங்களால் கட்டி வைத்திருந்த நசாராக்களை சிலுவை போரில் வெற்றி கொண்டதன் மூலம் ஓட ஓட அந்த மண்ணிலே இருந்து விரட்டி பைத்துல் முகத்தஸ் சாவியை வாங்கி கொண்டு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் பைத்துல் முகத்தஸின் கதவை திறந்து உள்ளே தொழுவதற்காக முஸ்லிம்களுக்கு அர்ப்பணித்தது ரஜபு மாதத்தில், அதுவும் மெஹராஜ் இரவில். வேறு வார்த்தையில் சொன்னால், எந்த மெஹராஜ் இரவில் எம்பெருமானார் பைத்துல் முகத்தஸில மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே இமாமத்து செய்ய நபிமார்களுக்கு தொழ வைக்க நுழைந்தார்களோ அதே இரவில்தான் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி கால ஓட்டத்தில் அந்த இஸ்லாமியர்களின் கரங்களில் மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஒப்படைத்தது சங்கைக்குரிய ரஜபு மாதம். ரஜபு மாதம் என்றவுடன் நீங்கள் வெறுமனே ஏதோ ரம்ஜான் வரப்போகுது அதுக்காக துவா செய்வாங்க போல தெரியுது என்று ரமலான் வரவேற்போடு சுருக்கிவிட முடியாது. இத்தனை சம்பவங்களையும் உள்ளடக்கி வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு மாதம் ரஜபு மாதம். மொத்தத்தில் ரஜபு அடுத்து வரக்கூடிய புனித மாதங்களின் வரவேற்பாகவும் இருக்கட்டும். நாயகம் கேட்டது போல நாமும் கேட்க வேண்டும். அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்தை செய்வானாக, ரமலானை அடையச் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.